ஒரு பொழுதும் உங்களை நியாயப்படுத்தி கொள்ள அடுத்தவங்களை காயப்படுத்திடாதீங்க.
எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. சில பேருக்கு கேட்குறதுக்கு காது மட்டும்தாங்க இருக்கும், புரிஞ்சிக்கிறதுக்கு மனசு இருக்காது.
அன்பு அதிகமாக இருந்தால் சண்டை வரதாங்க செய்யும். நம்பிக்கை அதிகமாக இருந்தால் அதை விட சண்டை வரதாங்க செய்யும். இது எதுவுமே இல்லைன்னா மனசு அப்படியே கம்முன்னு இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டு இருந்தால் மட்டும்தாங்க உங்கள் அன்பு நிலைக்கும்.
எது தேவையில்லை என்று முடிவெடுத்து விட்டால் எது தேவை என்று தெரிந்துவிடும்.
அவங்க எனக்குன்னு இருந்தால் கண்டிப்பாக திரும்பி வருவாங்க அப்படின்னு தானே நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அவங்க உங்களுக்குன்னு இருந்திருந்தா கண்டிப்பாக உங்களை விட்டு போயிருக்க மாட்டாங்கல்ல. அப்புறம் ஏங்க அவங்கள நினச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? நான் சொல்கிறது உங்களுக்கு தப்பாக கூட தெரியலாம், ஆனால் இதாங்க உண்மை.
நம்மளை சுற்றி இருக்கிறவங்க புத்திசாலிகளாக இருந்தால் நம்ம முட்டாளாக இருக்கணுங்க. அதுதான் புத்திசாலித்தனம்.
நட்பு என்பது கண்களையும் கை விரலையும் போல இருக்கணுங்க. கை விரல் காயப்பட்டால் கண்கள் அழுகின்றது, கண்கள் அழுதால் கை விரல்கள் துடைக்கின்றது.
உன்கிட்ட ரொம்ப பெரிய ஆசைலாம் இல்லை எனக்கு. என் கண்கள் மூடும் பொழுது உன்னை பார்க்க வேண்டும், மனசு ஏங்கும் பொழுது உன் குரல் கேட்க வேண்டும், அவ்வளோதான்.
அமைதியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை தாங்க. ஆனால் நம்ம அப்படி இருக்க பழகிட்டா நிம்மதி நம்மளை தேடி வரும்.
ஒவ்வொரு பொண்ணும் ஏதோ ஒரு ஆண் மகனின் மனதில் தேவதையா வாழ்கிறாள். அவள் அழகினால் அல்ல, அன்பினால்.
எல்லாம் நமக்கு இருக்குங்க, ஆனால் எதுவுமே நமக்கு நிரந்தரம் இல்லை, அன்பை தவிர. கண்ணீர் சிந்த வைக்கும் உறவை கண்களில் வை, கண்ணீர் வராமல் பார்த்து கொள்ளும் உறவை இதயத்தில் வை.
ஒரு ஆணை அளவுக்கு அதிகமாக கொஞ்ச வைப்பதும் அளவுக்கு அதிகமாக கெஞ்ச வைப்பதும் அவளை உண்மையாக நேசித்த பெண்ணால் மட்டுமே முடியும்.
ஒரு மனிதனை பலசாலி ஆக்குவதும் அன்புதான், பலவீனமாக்குவதும்.